நீ என்ன பண்ற, இங்க விளையாடு. அம்மா உனக்கு பால் கடிச்சு கொண்டு வரேன். அங்கேயும் இங்கேயும் போக கூடாது, என்ன? நீந்தானா? யாரது? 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 நான் ரொம்ப பயப்படுறவன். யார் நீங்க? சொல்லிடுங்க.
கத்தாத கத்தாத கத்தாத. நான் தான், நான் தான், நான் தான்.
உங்களுக்கு கொஞ்சம் கூட விவசாயம் இல்ல. பாருங்க, நெஞ்சில எவ்வளவு திக்கு திக்கு நடிக்குது.
எங்க? அந்த பக்கம்
இங்கதாங்க, அங்கேயும் தாங்க. ஒரு பொம்பளை புள்ள தனியா இருக்காளே, இப்படியே பயமா? கையை வைக்க சொன்னா அப்படியே வச்சிருந்தா? கையை எடுங்க.
புருஷன் கை வைக்காம போற வரணும் வைப்பான்.
அதுக்கெல்லாம் நேரம் காலம்னு இருக்கு.
நேரம்.
என்னமோ நேரம்னு வீம்பா போனீங்க, என்னாச்சு உங்க வீம்பு? ஐயா சும்மா இருங்க.
அட ஏ என்ன? ஆமாடி, ரொம்ப தேவை. மனுஷன் மூடு வரதே பெரிய விஷயம், இதுல பீமா. ஏய், நீ விவஸ்தை கட்டபடி உங்க அக்காவுக்கு மரியாதை கொடுக்க வேண்டியதான். அதுக்கு பெட்ரூம் வரைக்கும் போட்டோ.
இத பாருங்க, என் அக்காவை பத்தி அப்படி எல்லாம் பேசாதீங்க.
ஏய், நான் என்ன சொல்லிட்டேன்? அதுக்கு போய் இப்படி?
போங்க, என் அக்காவை பத்தி உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. இன்னைக்கு நான் இவ்வளவு நல்லா இருக்கேன்னா அதுக்கு என் அக்கா தான் காரணம். அவ எனக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கா தெரியுமா?
ஆமா, உங்க அக்கா உனக்காக அதை செஞ்சா இதை செஞ்சான்னு சொல்றியே, அதுக்காக நீ என்ன செஞ்ச?
கொஞ்சம் இருங்க, மேக்கப் ரூம் போயிட்டு வரேன்.
யாரு? யாரப்பா அது?
என் நந்தினியை தொட்ட நான் சும்மா இருப்பேனா?
என்ன சத்தம்? என்னாச்சு?
மேக்கப் ரூம்ல புகுந்து மனோகர் சாரை யாரோ அடிச்சு போட்டாங்க. டைரக்டர் பேக்கப் சொல்லிட்டாரு. அப்புறம் உங்க கார் பிரேக் டவுன் ஆயிடுச்சுன்னு உங்க டிரைவர் இப்பதான் போன் பண்ணாரு.
இந்த டிரைவர் கேர்லெஸ்ஸா இருக்கிறதுனால தான் வண்டி இப்படி பிரேக் டவுன் ஆகுது. நாளைக்கே வேற ஆள் மாத்தணும். சரி, வேற கம்பெனி வண்டி ஏற்பாடு பண்ணுங்க.
சரிங்க.
வா.
ஜவனா அது குறுக்க போறதே. நான் உங்க ரசிகன். என் பேர் சுப்பிரமணி.
அதுக்கு
எனக்கு ஒரு வேலை வேணும்.
என்ன வேலை?
டிரைவர் வேலைங்க.
உன் டிரைவிங் எனக்கு பிடிக்கல.
என்னங்க நீங்க, ஐயர் சரியா மந்திரம் சொல்லலைங்கிறதுக்காக கல்யாணத்தையே வேணாங்கிறதா? வண்டி சரியா இல்லைங்கிறதுக்காக டிரைவரே வேணாங்கிறீங்களே. என்னங்க நீங்க, நான் பேசிக்கிட்டே வரேன், பதில காணோம். எனக்கு வேலை வேணுங்க.
இப்ப நான் வேலை இல்லைன்னு சொன்னா நீ என்ன பண்ண போற?
மறுபடியும் கேட்பேன்.
பாப்போம்.
அம்மா.
என்ன?
வேலை கேட்டேன்.
காலையில வா பாக்கலாம்.
சீக்கிரமா ஆட்டத்தை முடி, அடுப்புல பால் பொங்கிடும்.
எங்கடி பொங்குது? இங்க எனக்கு அடிமைத்த பொங்குதே. ஏண்டி கோன்ஸ் குப்பி, உனக்கு தான் ஆள் இருக்கால, அப்புறம் ஏண்டி என் சொக்கலிங்கத்தை செட்டப் பண்றதுக்கு அலையிற?
நான் எங்க அலையிறேன்? உன் சொக்கலிங்க தான் என் பின்னால் அலையுது. நான் ஏதோ 1 ரூபாய் காய்கறி 3 ரூபான்னு எழுதுறேன், அப்படி இப்படி அனுசரிக்கிறேன். சீக்கிரம் ஆட்டத்தை முடி, அங்க பால் பொங்கிடும்.
கவலையே படாதே, பொங்குன பால் ஆத்தி நானே குடிச்சிட்டேன்.
ஹாய் சொக்கு.
இங்க பாரு பர்வதம், நான் ஏற்கனவே ஹார்ட் பேஷண்ட். இப்படி அடிக்கடி சொக்கு சொக்குன்னு என் நெஞ்ச பட்டுன்னு புடிச்சுக்கிட்டு நான் படக்குன்னு கீழே விழுந்துருவேன். விஜய் கண்ணு, எதுக்கு சேஃப்டிக்கு வெள்ளை புடவை ரெடி பண்ணிக்க. கல்யாணத்துக்கு முந்தைய விதவை ஆனாலும் ஆயிடுவேன்.
அது சரியா? இது என்ன கூத்து?
கூத்தா? அர்த்தராத்திரில அம்மா திடீர்னு கூப்பிட்டா அப்படியே அவுத்து போட்டு ஓடிடுவேன்ல. மேனேஜர்னா எப்பவும் ரெடியா இருக்கணும், அதுக்குதான் இப்படி. விஜய் கண்ணு, எனக்கு கண்ணை சொருகுது. ஒரு தாலாட்டு பாட கேட்டுக்கிட்டு அப்படியே தூங்கிடுவேன்ல.
என்ன பாட்டு?
எது வேணாலும் பாடு.
அவ பாடினா தூக்கம் வருமா? நான் பாடினா தூக்கம் வராதா? என்ன யாருன்னு நினைச்ச? கொல்லங்குடி கருப்பாய் வம்சம் பாகவதர் பரம்பரை.
பரம்பரையே கேட்க சைக்கிள இதுல பாட்டு வேறியா? சரிதான், இன்னைக்கு தூங்கினா கெட்ட கெட்ட கனவா வரப்போகுது.
பாடு.
நான் உனக்காக பாடல, சொக்குக்காக பாடுறேன். சொக்கு பாடட்டுமா?
பாடு பர்வதம், பாடு.
குறும்புக்காரர் பாடட்டுமா? ஏய் சொக்கு, சின்ன பாப்பா எங்க செல்ல பாப்பா, சின்ன பாப்பா எங்க. நீ ஆடாத, நான் ஆடுவேன். சொன்ன பேச்ச கேட்டாத்தான் நல்ல பாப்பா, சின்ன பாப்பா எங்க செல்ல பாப்பா, கண்ணா மூச்சி ஆட்டம் உனக்கு சொல்லி தரணுமா, கண்ணா மூச்சி ஆட்டம் உனக்கு சொல்லி தரணுமா, அப்போ கலகலன்னு சிரிச்சுக்கிட்டு என்ன பாருமா, அப்போ கலகலன்னு சிரிச்சுக்கிட்டு என்ன பாருமா, சின்ன பாப்பா எங்க செல்ல பாப்பா.
என்ன மொத்த கேஸ் அவுட்டா? இதுக்கு பேரு பாட்டா? ஊர்ல ஒரு குழந்தை கூட தூங்க போறது இல்ல.
என்ன சத்தம்? நாளைக்கு காலையில ஷூட்டிங் இருக்குல்ல? ம். ஏய், இங்க வா.
அம்மா,
உன்னை காலையில தான் வர சொன்னேன், இப்பயே வந்த.
நான் அசோக் நகர்ல இருக்கேங்க. காலையில நான் வரத்துக்குள்ள நீங்க ஷூட்டிங் போயிட்டீங்கன்னா என்ன பண்றதுன்னு தான் வண்டியை விட்டுட்டு உடனே வந்துட்டேங்க. நீங்க போங்கம்மா, நான் இங்க எங்கேயாவது படுத்துக்கிறேங்க. பரவாயில்லம்மா.
ஷூட்டிங் புறப்படலாமா? டிரைவர்.
அம்மா, இன்னைக்கு டிரைவர் வரல.
ஏ?
நேத்து ஷூட்டிங்ல கார் ஸ்டார்ட் ஆகல நீங்க திட்டிங்களா?
அதனால
இன்னைக்கு வேலைக்கு வரத ஸ்டாப் பண்ணிட்டான்.
What is this nonsense? நான் இன்னைக்கு ஷூட்டிங் போகணும்னு தெரியும்ல, இப்ப என்ன ஏற்பாடு பண்ணிருக்கீங்க? நான் எப்படி ஷூட்டிங் போவேன்? எல்லாரும் வெயிட்டிங்ல இருக்க மாட்டாங்க. என்ன இவ்வளவு ரெஸ்பான்சிபிளா இருக்கீங்க? Answer me.
அம்மா அவசரப்படாதீங்க. நேத்து ஒரு பையனை இன்னைக்கு காலையில வந்து பார்க்க சொன்னீங்களா, அவனை ரெடி பண்ணிட்டேன்.
யாரு?
அதோ சோத்துல பல்லி மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்கானே பச்சை கண்ணு பையன், அவன் தான்.
ஓ, நீயா?
அந்த டிரைவருக்கு அவ்வளவு திமிரா போச்சா? நாளைக்கு வந்து அவனை செட்டில் பண்ணி அனுப்புங்க. உன் பேர் என்ன?
சுப்பிரமணிங்க.
வண்டி எடு.
அப்பா, ஒவ்வொரு நாளும் இந்த அம்மாவை ஷூட்டிங் அனுப்புறது யானைக்கு பிரசவம் பார்த்து குட்டியை வெளியே எடுக்கிற மாதிரி. என்னையா நச்சு நரசிம்மா, ஷூட்டிங் எல்லாம் ஒழுங்கா நடந்துகிட்டு இருக்கா?
ஒரு அதிர்ச்சி தரும் தகவலுங்க.
அதிர்ச்சி தர போறியா? என்ன போட்ட சக்கெல்லாம் திரும்பி வர போகுதா?
ஷூட்டிங்க கோயம்புத்தூருக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாருங்க ப்ரொடியூசர்.
கோயம்புத்தூருக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டீங்களா? ஹீரோ போயிட்டாரா? யோ, நாங்க கொடுத்ததே ஒரே ஒரு நாள் கால் ஷீட்டு.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க, அம்மாவோட தங்கச்சி கூட அங்கதானுங்க இருக்கு.
அதனால என்ன, அம்மாவோட அத்தை கூட தான் அமெரிக்கால இருக்காங்க, அதனால அங்க போய் படம் எடுப்பியா? சரிதான், யார் யாருக்கு என்ன வீக்னஸ்ன்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் படம் ஆரம்பிச்ச போல இருக்கு. எதுக்கும் அம்மா கிட்ட பேசிட்டு போன் பண்றேன்.
சரிங்க.
என்ன சரிங்க? நீ தான் ஏன் போன் பண்ணோம், நீ தானே படம் எடுக்கிற. வை போன. அப்பா, அம்மா வீட்டுல இருந்தாலும் தொல்லை, ஸ்டுடியோவுக்கு போனாலும் இந்த மாதிரி தொல்லை. ஆண்டவன் ஒருத்தனை தண்டிக்கணும்னா சினிமாவில பிடிச்சி தள்ளிவிடுவான் போல இருக்கு.
அக்கா, என்ன இது சொல்லாம கொள்ளாம ஒரு போனாவது பண்ணிருக்கலாம் இல்லையா?
ஏன் போன் பண்ணாதான் கதவு திறப்பியா?
சீ, அதெல்லாம் ஒண்ணு இல்ல, உள்ள வா.
சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். வா. என்னடி இது, பூஜை ரூம்குள்ள இருக்க வேண்டியதெல்லாம் வெளியே வச்சிருக்க?
அன்னைக்கு நீயும் நானும் கஷ்டப்படும் போது இந்த சாமி எல்லாம் என்ன பண்ணுச்சு? சாமி தான் நமக்கு தண்டனை கொடுக்கணுமா என்ன? நாம சாமிக்கு தண்டனை கொடுத்தா என்னன்னு தோணுச்சு, அதனாலதான் இங்க கொண்டு வந்து வச்சேன். உன் போட்டோவை உள்ள பூஜை ரூம்ல வச்சிருக்க, வா.
பைத்தியக்காரி, இன்னுமா இந்த பழக்கத்தை விடல? ஆமா, ஸ்ருதி எங்க?
அதோ அங்க விளையாடிட்டு இருக்கா. அது போகட்டும், நீ எப்படி வந்த?
திடீர்னு ஷூட்டிங் வச்சுட்டாங்க, டிரைவரை கூப்பிட்டு வண்டி எடுத்து வந்துட்டேன். நேத்து தான் புதுசா சேர்ந்தேன். எங்க ஸ்ருதி? ஸ்ருதி, ஸ்ருதிமா, எப்படிமா இருக்க?
அவ வயிறு பசிச்சு அழுதா கூட அம்மா அழ மாட்டேங்கிறா, பீமானதான் அழறா. அந்த அளவுக்கு உன் மேல உயிரியே வச்சிருக்க.
அப்படியா?
நீ இவளை பாத்துக்க, நான் சாப்பாடு ரெடி பண்றேன்.
அடடா, என்னம்மா?
உட்காருக்கா.
வித்யா, நீ ரொம்ப அழகா இருக்க.
என்னக்கா இது, நீ ரொம்ப பெரிய நடிகை, நாட்டுல உனக்காக எத்தனையோ ரசிகர்கள் இருக்காங்க, எந்த போய் அழகா இருக்கேன்னு சொல்றியே. போக்கா.
நீ சந்தோஷமா இருக்கியா?
சந்தோஷமா? எனக்கு என்னக்கா குறைச்சல்? கண்ணுக்கு நிறைவா புருஷ, அழகான குழந்தை. ஆனா ஸ்ருதிக்கு 3 வயசு ஆகியும் சரியா பேச்சு வரலங்கிற குறைதான். அக்கா, சந்தோஷங்கிறது மனசு பொறுத்த விஷயம்.
எஸ், மனசு பொறுத்ததுதான். உன்ன மாதிரி தான் நானும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். வித்யா, எனக்கு ஒரு சின்ன ஆசை.
என்னக்கா?
எனக்கு ஒரு பட்டு புடவை கொடுக்குறியா?
கஸ்டமர் ரெடியா?
கண்டினியூட்டியா இருப்பா. பொட்டு சரியா இருக்கான்னு பாரு. Start camera, action.
என்னக்கா என்னாச்சு? உனக்கும் இப்படி ஒரு வாழ்க்கை அமையணுங்கிறதுக்காக தானே பெருமூச்சு விடுற.
அடி போடி பைத்தியக்காரி, பணத்துக்காக ஆளா பிறந்து அதை பிடிச்சேன். அந்த பணம் இல்லைன்னா உன் கழுத்துல தாலியே ஏறி இருக்காது. கை சொடுக்கி கூப்பிட்ட, எல்லாமே வந்துருச்சு. எனக்கு இருந்த வெறியில அம்மனுக்கு சாத்துற மாதிரி உன் கழுத்து நிறைய நகைய போட்டு அழகு பார்த்தேன். உன் புருஷன் தாலி எங்க கட்டுறதுன்னு தெரியாம தவிச்சிட்டு இருந்தாரு. வித்யா, ஒரு மனுஷனுக்கு தேவையானது 3 விஷயம்தான்: பணம், புகழ், வாழ்க்கை. முதல் ரெண்டும் எனக்கு ஈஸியா கிடைச்சிருச்சு. ஆனா மூணாவது, உன் கழுத்துல தாலி ஏறின உடனே அந்த கல்யாண மண்டபத்திலேயே தேடினேன். யாராவது ஒரே ஒரு ஆள் என் மனசு மட்டும் விரும்புறவரா, எனக்காக இருக்கிறவரா இருந்தா போதும். என் பணம் புகழ் எல்லாத்தையும் உதறி விட்டுட்டு நான் போயிருப்பேன். அவர் சாயங்காலம் வரணுங்கிறதுக்காக அவருக்காக காத்துட்டு இருக்கிறது ஒரு சுகம். அவர் வாங்கிட்டு வர 10 பைசா மல்லிகை பூவை என் தலையில வச்சுக்கிறது ஒரு சுகம். அவருக்காக சமைக்கிறது ஒரு சுகம். நான் சமைச்சது அவர் சாப்பிடுறத பார்த்து சந்தோஷப்படுறது ஒரு சுகம். அந்த சுகம் எல்லாம் எனக்கு அந்த வகையில நீ ரொம்ப கொடுத்து வச்சுவ.
ஆமா, கொடுத்து வச்சவதா. இன்னைக்கு துக்கத்தோட பேசுற நீ நாளைக்கு சந்தோஷமா பேசத்தான் போற. உன்னை மாலையும் கழுத்துமா பாக்கணுங்கிறதாக்கா என் ஆசை.
மாலை தானே, நாளைக்கு நான் பட்டுன்னு
அக்கா அக்கா அப்படி சொல்லாதக்கா.
சரியான பைத்தியக்காரி. நெருப்புன்னு சொன்ன நாக்கு சுட்டுடுவா போது. சும்மா ஒரு விளையாட்டுக்கு சொன்னேன். நாளைக்கு நான் செத்து போயிட்டேன்னா சினிமா உலகத்துல இருக்கிற அத்தனை பேரும் வந்து என் கழுத்துல மாலையை போடுவாங்க.
அக்கா, உன் கழுத்துல நாங்க கல்யாண மாலையை பார்க்கத்தான் விரும்புறோம், சாவு மாலையே இல்ல. கொஞ்சம்.
Hi hi Chockalingam, my darling Chockalingam, my sweet Chockalingam, I am waiting for you. You come darling. Chockalingam, Chockalingam, Chockalingam.
அடச்சி, இங்கிலீஷா? இது தேவையா? அடே சொக்கலிங்கம், ஆஃப்டர் ஆல் ஒரு டச் அப் பண்ற பொண்ணு உன்னை டாவடிக்கணுமா? நோ.
ஏன் டச் அப்னா கசக்குது, சமையல் கட்டுனா இனிக்குதோ?
சமையல் கட்டுன்னு சாதாரணமா சொல்லிடாது. எனக்கும் விஜயாக்குள்ள காதல் இருக்குதே, அது ஒரு தெய்வீக
தெய்வீக காதல். உன் பார்வை அங்க இருக்கு, அவ பார்வை வேற எங்கேயோ சுத்திக்கிட்டு இருக்கு.
அவ பார்வையே அப்படித்தான். இந்த பாரு, உனக்கு விளையாடணும்னா போய் மைதானத்துல விளையாடு, அனாவசியமா என் வாழ்க்கையோட விளையாடாத. ஜாக்கிரதை.
What are you talking? I am go மைதானம், you go மைதானம், you go மைதானம். I am not going மைதானம், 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 மைதானம்.
இத கொஞ்சம் மூடுறியா?
கேட்ட
ஏற்கனவே ஒரு கன்ஃபியூஷன் இருக்கிறேன். அம்மாவுக்கு ஷூட்டிங் கேன்சல் ஆயி போச்சு.
அதை எப்படி சொல்றதுன்னு தெரியல. அம்மா மேக்கப் ரூம்ல இருக்கிறாங்க. உள்ள போனா ஏன் வந்தேன்னு திட்டுவாங்க. வெளியே இருந்து சொன்னா உனக்கு கொஞ்சமாவது மரியாதை இருக்கான்னு கேட்பாங்க. எப்படி சொல்றதுன்னு தெரியாம நான் ஒரே டென்ஷன்ல இருந்துகிட்டு இருக்கிறேன். நீ வேற அதை அதிகப்படுத்துற.
Darling, may I help you?
நிறுத்து. பாரு, உனக்கு அப்படி என்ன செட்டப் பண்ணணும்னு ஆசையா இருந்துச்சுன்னா ஒண்ணு செய்.
என்ன?
நேரா போய் முதல்ல அம்மாவை செட்டப் பண்ணு.
அம்மா
எங்க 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 அந்த சலங்கை ஒலி?
வந்துட்டா. கோஞ்சி குப்பி.
என்ன இங்க குழப்பம்?
பாத்து நடத்துவாமா, எங்கேயாச்சும் சுளுக்கிக்க போகுது.
இங்க பார் பர்வதம், உன் கல்யாண பிரச்சனை தேசிய பிரச்சனை மாதிரி. அது இப்போதைக்கு தீர போறது இல்ல. கொஞ்சம் தள்ளுறியா அப்படியே?
ஆ
முறைக்காத. விஜ்ஜு கண்ணா, விஜ்ஜு கண்ணா, இந்த டச்ச பொம்பளை இருக்குதே, ஒரு பெரிய லொடலோட தெரியுமோ? ஒண்ணு இல்ல, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இப்படி குதிரை மாதிரி ஆடிக்கிட்டே இருந்தா எப்படி சொல்ல முடியும்?
சொல்லுங்க.
அம்மாவுக்கு ஷூட்டிங் கேன்சல் ஆகி போச்சு. இத யாரு எப்படி அம்மா கிட்ட சொல்றதுன்னு தெரியல. நீ சொல்றியா?
அம்மாவுக்கு ஒரு ஜூஸ கொண்டு போய் கொடுத்துட்டு விஷயத்த சொன்னா போச்சு. இது என்ன பெரிய விஷயம்?
டச்சப்ப, எங்க விஜு கண்ணுக்கு எதுவுமே பெருசு இல்ல.
பெருசு இல்லைன்னு தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் அலையிற?
என்ன இங்க சத்தம்? என்ன?
ஒண்ணும் இல்ல, உங்களுக்கு ஷூட்டிங் கேன்சல் ஆகி போச்சு. அந்த விஷயத்தை யாரு எப்படி சொல்றதுன்னு ஒரு சின்ன கன்ஃபியூஷன்.
ஷூட்டிங் கேன்சல் ஆயி போச்சா?
கேன்சல் ஆகி போச்சு.
Oh, this is fantastic.
நாளைக்கு செகண்ட் சண்டே, அதனால ஷூட்டிங்கே கிடையாது.
Oh, this is great. This is great news. Thank you very much. Manager, நீங்க என்ன பண்றீங்க?
Yes madam.
நேரா பேங்க்குக்கு போய் கேஷ் டிரா பண்ணிட்டு வரீங்க. அம்மா, நீ என்ன சொன்ன?
நான் 1000 ரூபாய் பணம் கேட்டமா?
ஓகே ஓகே, இவங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்துருங்க. ஓ, நீ என்னவோ சொன்னியம்மா.
நான் என்னமா கேட்க போறேன்? சாம்பாருக்கு வெங்காயம் வேணும்.
இந்த சாம்பார் வெங்காயம் இந்த பிசினஸ் எல்லாம் வேணாம், நீங்க லீவ் எடுத்துங்க. மேனேஜர், அப்புறம் நீங்க என்ன பண்றீங்க?
Madam,
Okay
thank you madam.
Manager, driver,
ஆமா.
நீ என்ன பண்ற? நீ இங்கே இருக்க, பியூட்டி பார்லர் போகணும். உன்ன மாதிரி தான் வாழணும்னு ஆசைப்படுறேன். நீ ரொம்ப கொடுத்து வச்சுவ. டிரைவர், டிரைவர், ஹலோ, நான் ரஞ்சினி பேசுறேன். ஓ, போட்டோகிராஃபர் விஸ்வமா? இன்னைக்கு ஷூட்டிங் கேன்சல் ஆயிடுச்சு, நான் ஃப்ரீயா தான் இருக்கேன். சாயங்காலமா வாங்கல. அப்படியே அன்னைக்கு எடுத்த போட்டோஸும் எடுத்துட்டு வாங்க, நான் பார்க்கணும். Okay okay then, bye. Driver, driver.
ஹலோ. ஏய் வித்யா, நானே உனக்கு ஃபோன் பண்ணலாம்னு நினைச்சேன், நீயே பண்ணிட்ட.
நேத்து ராத்திரி நீ செத்து போனதா கனவு கண்டேன்க்கா. அதுல இருந்து எனக்கு என்னமோ உன்னை பார்க்கணும் போல இருக்கு. குழந்தை கூட பீமா பீமான்னு சொல்லிட்டே இருக்கா.
பைத்தியக்காரி, செத்து போன மாதிரி கனவு கண்டா நான் ரொம்ப வருஷம் உயிரோடு இருக்க போறேன்னு அர்த்தம். எனக்கு இன்னைக்கும் நாளைக்கும் ஷூட்டிங் இல்ல. நீ என்ன செய்யற? உடனே புறப்பட்டு வர. அப்படியே குழந்தைய அழைச்சிட்டு வரணும்.
ஆமா, இங்க மெனக்கிட்டு நான் போன் பண்ணா நீ குழந்தை தானே கேப்ப. சரி சரி, கூட்டிட்டு வர. ஆனா நீ எதுவும் சொல்லாம நான் கேக்குறதுக்கு நீ ஒத்துக்கணும். என்ன நீ முதல்ல ஒத்துக்கிறேன்னு ப்ராமிஸ் பண்ணுக்கா.
என்னன்னு சொல்லு. வர வர உனக்கு பிடிவாதம் ஜாஸ்தியா போச்சு. சரி, ப்ராமிஸ் சொல்லு.
நாளைக்கு உன்னோட பர்த்டே, அதுக்கு நானும் என் வீட்டுக்காரரும் அங்க வந்து கிராண்டா கொண்டாட போறோம். முதல்ல நான் பிளைட்ல வந்துருவேன்க்கா, அவர் ராத்திரி பிளைட்ல வராரு. அங்க வந்து உனக்கு ஒரு சர்ப்ரைஸான நியூஸ் சொல்ல போறோம். இங்க சொன்ன த்ரில்லா இருக்காது, அங்க நேர்ல வந்து உங்ககிட்ட சொல்றேன். Okay?
Okay.
அவர் பார்த்த மாப்பிளைய அக்கா ஒத்துக்குவாளா என்ன? ஒத்துக்க வச்சிடலாம்.
டிரைவர்
அம்மா,
எவ்வளவு நேரமா கூப்பிடுற? எங்க போயிருந்த?
நீங்க உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லுவீங்களே, அதனால தான் வரல.
பியூட்டி பார்லர் போனோம். போ.
ம்.
You dirty scoundrel, என்ன தைரியம் இருந்தா என் ரூம்குள்ள வருவேன்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. நீங்க சொன்னபடி எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு சாமான் எல்லாம் உள்ள எடுத்து வச்சுட்டேங்க. அதை சொல்லதான் வந்தேன்.
வந்த
வந்த இடத்துல இதை பார்த்தேன், போடணும்னு தோணுச்சு, போட்டேங்க.
போடணும்னு நினைச்சு போட்டேன். நாளைக்கு இங்க படுக்கணும்னு நினைச்ச படுத்துவியா?
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. பால் கொடுத்த எங்க அம்மா முகம் கூட மறந்து போச்சு. ஆனா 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 நீங்க நடிச்ச முதல் படத்தோட நடிப்பு வசனம் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குங்க.
இருக்கும். ரஞ்சினி வீட்டு சாப்பாடு சாப்பிட்டுதான் கொழுப்பேறி போச்சு.
அப்படியெல்லாம் கேவலமா பேசாதீங்க. 3 வேளை பட்டினி கிடந்தாலும் எத்தனை நாள் சோறு தண்ணி இல்லாம உங்க ஒவ்வொரு படத்தையும் நான் 30 தடவை பார்த்திருக்கேன் தெரியுமா?
வெளியே போடா.
நான் உங்க ரசிகங்க, கற்பூரம் மாதிரி.
வெளியே போடா.
உங்க மனசுங்கிற கோயில்ல நான் நான் கற்பூரமா எரிஞ்சு கரையணும் தான் ஆசைப்படுறேங்க.
போடா வெளியே.
உள்ள குளிக்கிறாங்க.
நான் குங்குமத்துல இருந்து வந்திருக்கேன். பிரஸ் போட்டோகிராஃபர் கூப்பிட்டு அனுப்பிச்சிருந்தாங்க, வந்திருக்கேன். உள்ள வரலாங்களா?
வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க.
Thank you.
ஏதாவது சாப்பிட்றீங்களா?
You mean?
ஆ ஆ. கொண்டு வந்துடுறேன்.